தமிழகத்தில் மொழியை வைத்து அரசியல் செய்து இளைஞர்களை ஏமாற்றி வருவதாக மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அடுத்த ஆவடி பருத்திப்பட்டு எம்ஜிஆர் நகர் பகுதியில் ஜெய் கோபால் கரோடியா வித்யாலயா பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் உயர்ந்த கலாச்சாரம் பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிட இருப்பது தமிழிற்கும் தமிழ் மண்ணிற்கும் கிடைத்த பெருமை என தெரிவித்தார். துணைவேந்தர்கள் நியமனம் குறித்து உச்சநீதிமன்றம் இரண்டு தீர்ப்புகளை அளித்துள்ளது என்றும் அது குறித்து ராஷ்டிரபதி விளக்கம் கேட்டுள்ளதால் நல்ல முடிவு வரும் என்றும் கூறினார். வேந்தர்கள் நியமனம் என்பது முழுவதும் ஆளுநரின் அதிகாரத்திற்கு உட்பட்டதுதான் என்றும் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
ராஜேந்திர சோழனுடைய கடை கப்பற்படை வீரத்தை தீரத்தை மெச்சுகின்ற விதமாக அவருக்கு ஒரு நினைவஞ்சலியை அங்கே வெளியிட இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்முடைய தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறேன். வேந்தர் நியமனம் என்பது கவர்னருடைய முழுமையான அதிகாரத்துக்கு உட்பட்டதாகத்தான் நான் கருதுகிறேன்.